2026இல் திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் இல்லாத ஆட்சி அமைப்பதே பா.ம.க.வின் லட்சியம் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வேலூர் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ.சி. சண்முகத்தை ஆதரித்து அணைக்கட்டு மற்றும் கேவி குப்பம் ஆகிய பகுதிகளில் பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேற்று பரப்புரை செய்தார். இதனைத் தொடர்ந்து அரக்கோணம் தொகுதி பா.ம.க வேட்பாளர் வழக்குரைஞர் பாலுவை ஆதரித்து காட்பாடியில் பரப்புரை செய்தார். தமிழ்நாட்டில் 2026இல் திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் இல்லாத ஆட்சி அமைப்போம் என்றார். சமூக நீதி, மாநில தன்னாட்சி, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, மகளிருக்கு அதிகாரம், நதிகள் இணைப்பு, வரி சீர்திருத்தங்கள் உள்ளிட்ட வாக்குறுதிகளையும் அவர் அளித்தார். பாமகவும் பாஜகவும் ஒரே கொள்கை கொண்ட கட்சிகள் அல்ல என்றும் இது அரசியல் தெரிந்த அனைவரும் அறிந்ததுதான் என்றும் கூறினார். தேர்தல் கூட்டணி என்பது வெற்றி வாய்ப்பை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுவது என்றும் கூட்டணியில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். திமுகவும் காங்கிரசும் ஒரே கொள்கை உடைய கட்சிகளா என்றும் கேள்வி எழுப்பினார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலிலே பாமக, பிஜேபி, அதிமுக வெளியேறி இருக்கிறது. அவ்வளவுதான். ஏதோ நீங்க கேட்கறத பார்த்தா ஏதோ புதுசா நாங்க சேர்ந்த மாதிரி, எங்க கொள்கையெல்லாம் விட்டுட்டு நாங்க சேர்ந்த மாதிரியும். இவ்வளவு காலமா கூட்டணியிலே தான் இருந்தோம். எங்க கொள்கைகளை நாங்க விட்டுட்டோமா? நாங்க போராட்டத்தை விட்டுட்டோமா? கேள்வி கேட்கறதை விட்டுட்டோமா? சமூக நீதியை விட்டுட்டோமா? இல்லையே. எந்த கூட்டணியில் இருந்தாலும் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய அடிமட்ட கொள்கை சமூக நீதியை ஒரு துளியும் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது, விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஆனா நீங்க அப்படி இல்லை ஸ்டாலின் அவர்களே, நீங்க கிடையாது அப்படி. நீங்க சமூக நீதினா என்னன்னு நீங்க மறந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியல இன்னைக்கு.
இது கொள்கை கூட்டணி அல்ல, தேர்தல் கூட்டணிதான் என்ற அவர், சமூக நீதியே பாமகவின் அடிப்படை கொள்கை, இதில் இம்மியளவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம் என்றும் கூறினார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று பாஜக எங்காவது கூறியிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பிய அவர், எந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான நிலைப்பாட்டில் பாஜக இருக்கிறது என்று கூற முடியும் என வினவினார். இப்போது தேர்தலுக்காக பேசி வரும் காங்கிரஸ் 60 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது அதை பற்றி எப்போதாவது கூறியது உண்டா என்றும் கேள்வி எழுப்பினார்.